அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில எது முக்கியம்? நம்ம பாக்கெட்டை நிரப்பும் பணமா, இல்ல நம்ம மனச நிரப்பும் சொந்தமா?
நம்ம கஷ்டப்படும் போது கை கொடுப்பது காசா இல்ல சொந்தமா? வாங்க பார்க்கலாம்.
சார், சொந்தமெல்லாம் பணம் இருக்கிற வரைக்கும் தான். பணம் பத்தும் செய்யும்னு சும்மாவா சொன்னாங்க? நான் கடைக்கு போய் என் மாமா பேரு தாத்தா பேரு சொன்னா மிட்டாய் தருவாங்களா? தரமாட்டாங்க. காசு கொடுத்தாதான் தருவாங்க. எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு சொந்தக்காரங்க இருக்காங்கன்னா கேட்பாங்க. இல்ல சார், முதல்ல பணத்தை கட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஆபத்து நேரத்துல நம்ம உயிரை காப்பாத்துறது டாக்டர். அந்த டாக்டரை பார்க்க தேவை பணம் சார். பாசம் வெறும் பேச்சுக்கு தான் சார், ஆனா மூச்சுக்கு பணம் தான்.
ஹாஸ்பிட்டல்ல மாமா பேர் சொன்னா ஊசி போடுவார்லா? பணம் கட்டினாதான் டாக்டர் வருவாரு.
கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கு பாச கட்சி என்ன பதில் வச்சிருக்காங்க? சார், பணம் டாக்டரை கூட்டிட்டு வரும் சரிதான், ஆனா அந்த ஊசி போடும்போது பயப்படாத கண்ணான்னு என் மாமா தான் என் கையை பிடிப்பாரு. ஆபரேஷன் தியேட்டர் வாசல்ல காசு காத்துட்டு இருக்காது சார், எங்க சொந்தக்காரங்க தான் விடிய விடிய காத்துட்டு இருப்பாங்க. நமக்கு கஷ்டம் வந்தா பணம் கண்ணீரை துடைக்குமா? ம், துடைக்காது சார். சித்தப்பாவும் பெரியப்பாவும் தான். அவங்க சொல்ற ஆறுதல் வார்த்தை போதும் சார். அதுக்கு முன்னாடி பணம் ஒன்றும் பெருசு இல்ல சார். பணம் இருந்தா வசதி வரும், ஆனா உறவுகள் இருந்தாதான் வாழ்க்கையில நம்பிக்கையே வரும். இவங்க சொல்றதெல்லாம் சரிதான் சார், ஆனா கையில பணம் இல்லைன்னா எந்த சொந்தமாவது வீட்டுக்கு வருவாங்களா? பணம் இல்லாத வரைக்கும் யாரும் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அதே பணம் வந்துருச்சுன்னா எல்லாம் ஓடி வந்து ஒட்டிக்குவாங்க.
சொந்தக்காரங்க தான் பெருசுனா அப்புறம் எதுக்கு சார் ஊர்ல இவ்ளோ சொத்து பிரச்சனை இருக்கு? கோர்ட்ல எதுக்கு இத்தனை கேஸ் இருக்கு?
எனக்கு சொத்து வேண்டாம், சொந்தம் போதும்னு சமாதானமா போயிடலாமே. சொந்தம் உதவாது, பணம் தான் உதவும்னு எல்லாருக்குமே தெரியும் சார். படிச்சு முடிச்சு வேலைக்கு போறது பணம் சம்பாதிக்கவா இல்ல சொந்தம் சம்பாதிக்கவா?
ஆபத்துக்கு உதவுறது பணம் தான் சார், பந்தம் இல்ல.
சார், படிச்சு வேலைக்கு போறது பணம் சம்பாதிக்க தான். அமெரிக்கா போய் வேலை செய்றீங்கள், அங்க உடம்பு சரியில்லாம தனி ரூம்ல படுத்திருந்தா அம்மா ஞாபகம் வருமா இல்ல பணம் ஞாபகம் வருமா? திருவிழா அன்னைக்கு சொந்தக்காரங்க கூட இருந்தா எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா? வீடு முழுக்க சிரிப்பு சத்தம் கே
சித்தி தலை பின்னி விடுவாங்க, அத்தை ட்ரெஸ் போட்டு விடுவாங்க, மாமா பைக்ல கூட்டிட்டு போவாரு.
இதெல்லாம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்குமா? இந்த சந்தோஷத்தை எந்த பேங்க்ல சார் வாங்குவீங்க?
பணம் இருந்தா ஏசி காத்து வாங்கலாம் சார், ஆனா சொந்தம் இருந்தா வாழ்க்கையே ஜில்லுன்னு இருக்கும்.
பணம் தீர்ந்து போகும் சார், ஆனா இந்த பாசம் என்னைக்கும் தீராது. ஒரு பக்கம் பணம், ஒரு பக்கம் பாசம். இரண்டு அணிகளும் தங்கள் தரப்பு நீதியை தெரிவித்துள்ளன. இப்போது தீர்ப்பை அறிவிப்போம். பணம் இல்லைன்னா வாழ்க்கை ஓடாதுதான், ஆனா அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் தருவதே நம்ம சொந்தங்கள் தான். பணம் நம்ம தேவைய தீர்க்கும், ஆனா சொந்தங்கள் தான் நம்ம கவலைய தீர்க்கும். நம்ம கீழே விழுந்தா தூக்கி விட நாலு சொந்தம் வேணும், ஜெயிச்சா கை தட்ட ஒரு குடும்பம் வேணுங்க. பணத்தை சம்பாதிக்கலாம், ஆனா பாசக்கார மாமா அத்தைய சம்பாதிக்க முடியுமா? தனி மரம் தோப்பாகாதுங்க. அதனால பணத்தை பர்ஸ்ல வைங்க, சொந்தத்தை மனசுல வைங்க. இன்னைக்கு ஜெயிச்சது பணத்தை விட பாசமான உறவுகளை மதிக்கும் நம்ம பண்பாடுதான்.
MinMini.